இந்த ரெமடியை நான் முப்பது நாள் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா வீடியோவா எடுத்திருக்கேங்க. முடியல எத்தனை விதமான பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, இந்த ரெமடியை எப்படி தயார் பண்ணணுங்கிறத இப்ப பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கலாங்க. அதுல ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா முங்குற வரைய தண்ணிய நல்லா ஊத்திக்கோங்க. இந்த மாதிரி மூடிய வச்சு மூடிருங்க. இந்த பாட்டில அப்படியே ரெண்டு நாளைக்கு வச்சிடணும். வெந்தயத்துல இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ் இந்த வாட்டர்ல கலந்து நம்ம முடிய வளர வைக்கிறதுக்கும் முடி உதிர்வை நிப்பாட்டுறதுக்கும் இதுல கொஞ்சம் ரகமான விட்டமின்ஸ் ரிலீஸ் ஆகுதுங்க. பாருங்க, ரெண்டு நாள் கழிச்சு வாட்டர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி நமக்கு இந்த வெந்தய வாட்டர் நல்லா ஜெல்லு மாதிரி தயாராகுதுங்க. நம்ம இதை இன்னொரு பவுல்ல ஸ்ட்ரைன் பண்ணிடலாங்க. இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆலுவேரா ஜெல்ல சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணுங்க. நெக்ஸ்ட் இதுல நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில சேர்த்துக்கணுங்க. ஒரு நல்ல ஹேர் க்ரோத் ரெமடி ரெடி ஆயிருச்சுங்க. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெமடிய ஒரு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. முடியோட வேர்க்கால்கள்ல இருந்து நுனி முடி வரைய அப்ளை பண்ணணுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா கெமிக்கல் இல்லாத ஹெர்பல் ஷாம்புவை யூஸ் பண்ணி தலைக்கு குளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு தடவை பண்ணணும். ஒரு மாசம் வரைய தொடர்ந்து ஃபாலோ பண்றப்போ ஹேர் ஃபால் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆகுதுங்க. நம்ம முடி அடர்த்தியா, நீளமா, பலமா வளருதுங்க.